வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். அடுத்து செய்யுள். ஆட்சிக்கட்டிலில் அமர்பவன், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் நாளுக்கதிபன் லக்கினநாதன் மாதாவின் கோலும் சோழி இல்லாமல் பத்தில் சுகமுடன் இருக்க கண்ம வாலிபன் லக்கினத்தில் வந்திட சுபரே பார்க்க காலுல சிம்மப்பீட சிம்மப்பீடப்பனா கண்டுபாரேன் சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். நாளுக்குடையவன் லக்கினாதிபதி சந்திரன் ஆகிய மூவரும் சேர்ந்து பத்தாம் இடத்தில் நன்னிலையில் அமர்ந்திருக்க பத்துக்குடையவன் லக்கினத்தில் சுபர்கள் பார்வையில் வீற்றிருந்தால் அந்த ஜாதகன் அரியாசனம் ஏறுவான் சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா ஆட்சி அரியாசனம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். ஆட்சின்னு நினச்சோடனே எல்லாம் முதலமைச்சர் மந்திரின்னே நினச்சிக்க வேண்டியதில்லை. கலெக்டர் அப்படிங்கிறது அந்த தகுதிக்கு உட்பட்டது தான். தாசில்தார் அப்படிங்கிறதும் இந்த மாதிரி தகுதிக்கு உட்பட்டது தான். ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இதில் ஒரு பதினாறு பதினேழு துறை வருது. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பச்சை இங்கில் கையெழுத்து போடுற மாதிரி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துடுது. அதெல்லாம் இந்த இதுக்கெல்லாம் உட்பட்டது தான். அப்படி இருக்கலாம் இல்லையா? இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறையா வருது, நிறையா வருது. பார்த்திங்கன்னா நெய்வேலியில் அந்த இடத்துக்கு அது ஒரு பெரிய நிறுவனம் மாதிரி தானே.
முதல்வர் அவருக்கு பார்த்திங்கன்னா பல பேர் சேவை பண்ண, அவர் ஒருத்தர் அரசு சம்பந்தப்பட்ட வேலை தான். அவர் பார்த்திங்கன்னாக்கா கார்லாம், அதுவும் அவருக்கு கொடுத்துருக்கிற கார்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இன்றியமையாதவை. அவர் அந்த சுற்றி வட்டாரத்தில் எங்கேயாச்சும் போகிறாருன்னா அவருக்கு அங்கே சிறப்பு மரியாதை கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் தானே. அவர் எப்படி எனக்கு தெரியும்னா, என்ன யாரோ சொல்லியிருக்காங்க. அவர் நேரடியாக என்னை பார்க்க விரும்பலை, இருந்தாலும் இந்த மாதிரி இந்த மாதிரி ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னப்போ, இப்போ தான் வாட்ஸ்அப்பில் பார்க்குறோம் இல்லையா, என்ன கேள்வின்னு வாய்ஸ் மெசேஜ் போட்டுருங்க, நான் அது கூட சேர்த்து பொது ஜாதகத்துடைய பலன் நீங்கள் கேட்டதுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் சொன்ன விதம் பிடிச்சி போச்சு. சொன்னது அவங்களுக்கு நடந்ததுடைய விளைவு மறுபடியும் அவரே ஒரு நாள் இந்த டைமில் நான் ஃபோன் பண்ணுறேன், அவரை கொஞ்சம் அட்டன் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னாரு. நான் இன்னும் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டார், நான் அப்படி கிடையாது. அப்புறம் அவர் ஃபோன் பண்ணார், ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க, இந்த மாதிரி நாங்கள் செஞ்சோம், எங்களுக்கு அது நடந்துச்சு. அப்புறம் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணவர் நீங்கள் நிறையா சாமி கும்பிடுவீங்கன்னு சொன்னாங்க, இந்த பகுதிக்கு நீங்கள் வர்றதுன்னா உங்கள் இடத்துக்கே நான் கார் அனுப்பிச்சிடுறேன், இந்தந்த கோயில்களில் உங்களுக்கு சிறப்பு தரிசனம் காட்டுறேன் அப்படின்னு சொன்னார். தில்லையை கூட சொன்னார். அவர் ஒரு சில வீடியோ அனுப்பிச்சிருந்ததில் பார்த்தீங்கன்னா, அவர் தில்லைக்கு போனப்போ அவருக்கு கொடுத்த மரியாதை எனக்கு மெய் சிலிர்க்க வச்சது. அப்போ அந்த மனிதனுக்கு அது கிடைச்சிருக்கு அப்படின்னாக்கா அது எப்படி சாதாரணமாக கிடைக்குமா? பார்த்தீங்கன்னா அவர் முன் ஜென்மத்தில் ஏதாச்சும் பெரிய நல்லதை செய்திருக்கும் போது மட்டும்தானே அப்படி கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரியாசனத்துக்கு ஈக்குவல் தானே. அப்போ இந்த மாதிரி இவனுக்கு இருக்குது அப்படின்னா முன் ஜென்மத்தில் பார்த்தீங்கன்னா தாழ்ந்தவர்கள் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. தாழ்ந்தவர்கள் இப்போ தில்லையை பற்றி பேசினோம், இந்த அறுபத்தி மூன்று நாயனார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். நந்தனார் அப்படிங்கிறவர் வந்து அவர் தாழ்ந்த இனத்தை குலத்தை சேர்ந்தவர், பறையர் இனம் அப்படின்னு சொல்லி அதில் வருது. ஆனால் இவங்க தான் அதை சொல்கிறாங்களே தவிர சிவபெருமான் அவருக்கு பார்த்தீங்கன்னா நந்தியை நவுத்தி விட்டுட்டு நேரில் காட்சி கொடுத்துருக்கார். அப்போ எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ கடவுள் யாரையும் ஒன்றும் இதாக நினைக்கல. அந்த மாதிரி இவன் முன்ஜென்மத்தில் ஊரில் பெரிய மனிதனாக இருந்தாலும் கூட தாழ்ந்தவர்கள் தாழ்ந்தவர்களே அல்ல, தாழ்ந்தவர்களையும் உயர்த்தணும் அப்படின்ட்டு முயற்சிகள் எடுத்து நிறைய தாழ்ந்தவர்களை உயர்த்தி காட்டியிருப்பான். நிறைய பேருக்கு நல் வாழ்க்கை கொடுத்துருப்பான். இதோடைய விளைவு இந்த ஜென்மத்தில் இவனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்பு மிக்க போஸ்டிங் அப்படிங்கிற மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதில் தானாகவே கிடைக்கும். பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்னவர் பார்த்திங்கன்னா அவருக்கு சின்ன வயசுலேயே ஒரு பெரிய போஸ்டிங் கிடைச்சி படிப்படியாக பெருசு பெருசாக தொட்டுக்கிட்டே போயிருக்கார். அது வேறு விஷயம்.
பார்த்திங்கன்னா அவர் வந்து இன்றைக்கி முதல்வரை போய் பார்க்கணுன்னா கூட அப்பாயின்மெண்ட் தேவையில்லைன்னு அவர் சொல்கிறார். அப்போ அவர் வந்து இதுக்காக பெருசாக கோயிலுக்கு போனார் அப்படி இப்படின்லாம் சொல்ல முடியாது. இருப்பினும் அது முன் ஜென்மத்தில் செய்ததற்கு உடைய நன்மை தான். இருப்பினும் கோயிலுக்கு போனால் இன்னும் கூட சிறப்புகளை பெற்றிடலாம். அப்போ நாலு குடையவர், லக்னாதிபதி, பத்து குடையவர், கூடவே குரு பகவானையும் சேர்த்து கும்பிட கும்பிட இதில் இன்னும் பெரிய உச்சத்தை தொடும் வாய்ப்பு உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடிமேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து அரவிந்தர் கூறிய வைர வரியில், எதையும் வெறுக்காதே, எதற்கும் அஞ்சாதே, யாரையும் ஒதுக்காதே, உன் பணியை செய். அருமை. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.